அப்ப எப்போது அந்த சூட்சும தேகத்தை ஒருவன் உணர முடியும் அப்படின்னு கேட்டா, எப்போது ஒருவன் பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி இந்த உடல் வேலை செய்யாத வண்ணம் தான் தனக்குள்ளே செல்கின்றானோ அப்போது மட்டும்தான் அவனால சூட்சும தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை உணர முடியும். அப்ப அவனுடைய தலையாய கடமை பஞ்சேந்திரியத்தை அடக்குவது அப்படின்னா, ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு பத்ரகிரியார் சொல்வதை போல ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்புலனை சுட்ட இருக்கிறதுனா எப்படி சுட்ட இருக்கிறது? பஞ்சேந்திரியம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த பஞ்சேந்திரியத்தை எப்படி ஒடுக்குவது? இந்த பஞ்சேந்திரியத்தை ஒடுக்குவதற்கு தான் யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்றது. அப்படி அவன் பஞ்சேந்திரியத்தை ஒடுக்குவதற்காக ஒரு இடத்துல அமர்றால அதுக்கு பேரு தான் யோகம். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, பஞ்சேந்திரியத்தையும் வேலை செய்ய விடாம பண்ணணும். பார்க்கறது, கேட்கறது, ருசிக்கிறது, ரசிக்கிறது, நுகர்றது, இப்படி எல்லாத்தையுமே ஒரு மனிதன் அடக்கி ஒரு இடத்துல வச்சிருக்கணும். அது எப்போது முடியும், எப்படி முடியும் அப்படின்னு அதற்கு பேரு தான் யோகம். அப்ப எப்ப ஒரு மனுஷன் இந்த பஞ்சேந்திரியத்தையும் அடக்கி ஒரு இடத்துல நிறுத்தி எல்லாத்தையும் வச்சிருக்கானோ அப்போதுதான் இந்த உடல் அவனுக்கு மறந்து போகும், அவனுடைய சூட்சும தேகத்துக்குள்ள அவனால போக முடியும். அப்படி எப்ப அவன் போறானோ அப்போதுதான் அவன் ஒரு ஆன்மானே அவனால உணர முடியும். அது வரைக்கும் அவனால என்ன பண்ணாலும் உணர முடியாது. இந்த பஞ்சபூத உடலை, இந்த ஸ்தூல உடலை கொண்டு அதை உணர முடியும்னா நிச்சயமா முடியாது. இந்த ஸ்தூல உடலை நிறுத்தி சூட்சும உடலுக்குள்ள எப்போது ஒரு மனிதனால் செல்ல முடிகின்றதோ அப்போது இது சாத்தியம். அப்ப அதற்காக தான் சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள்லாம் நமக்கு யோகம் அப்படிங்கிற விஷயத்த கத்துக் கொடுத்தாங்க. நாம அடிப்படையிலிருந்து எப்படியெல்லாம் நம்மளை ஒரு சிற்பமாக செதுக்கி எந்த அளவுக்கு நாம் அதற்குள்ள போகணுமோ அப்படி அதற்காக நாம் உழைத்தோம் என்று சொன்னால் அதற்குண்டான ஊதியத்தை நாம் பெறலாம், அதற்குண்டான விஷயம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நாம உழைக்கவே இல்லை, பஞ்சேந்திரியத்தை ஒடுக்கவே இல்லைன்னு சொன்னா நாம் கரும வினையிலிருந்தும் மீள முடியாது. ஒரு நாளும் நம்மனால நமக்குள்ளே கடந்தும் போக முடியாது. நமக்குள்ள கடந்து போகக்கூடிய விஷயம் ரொம்ப எளிமையான விஷயமானு கேட்டா, ஒரு இடத்துல கண்ணை மூடிட்டு அமைதியா உட்கார்ந்து இருந்தா உள்ளுக்கு போயிருவீங்களா? நிச்சயமா முடியாது. நீங்க அமைதியா தான் உட்கார்ந்துருப்பீங்க, ஆனா உங்க மனசு அமைதியா உட்கார்ந்துருக்காது. பல இடத்துல ரொம்ப விசாலமாக திரிந்து அலைந்தோடும். அப்ப இதையெல்லாம் அடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, பஞ்சேந்திரியத்தையும் ஒரே இடத்துல அமைதியாக எடுத்து நிறுத்தி வைக்கணும். அப்படி நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கு பேரு நாம சாம்பவி, கேசரி, வாசியோகம், சிவயோகம்னு சொல்றோம்ல, இந்த விஷயத்தெல்லாம் முறையா செஞ்சு இந்த அஞ்சையுமே நுப்பாட்டி ஒரு இடத்துல அப்படியே கூட்டி வச்சோம்னு சொன்னா அப்போதுதான் ஒரு மனிதனால சமாதிக்குள்ள போக முடியும். அப்போதுதான் அவனால தன்னை யார் என்று உணர முடியும்.